Do N key delivery சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் bike taxi and delivery business run பண்ணுற Prime Business Partner-ஆக இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் லோக்கலில் அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணணும், எய்தர் ஆன்லைன் ஆர் ஆஃப்லைன், இந்த மாதிரி நான் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் நான் வந்து ரன் பண்ணணும், அதுக்கான ஒரு டீம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு தான். நம்ம நெட்ஒர்க்கில் சில Prime Business Partner நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் சில Prime Business Partner அவங்களோட கஸ்டமரை என்கேஜ் பண்ணுறதுல சில சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது ஏன் அப்படின்னா, ஒரு சில பர்சன்ஸ் அவங்களோட லோக்கலில் அவங்க பில்ட் பண்ணி வச்சிருக்கிற கான்டாக்ட்ஸ் வந்துட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் அவங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி இருக்கும். அண்ட் பேசிக்காகவே அவங்களோட இந்த டிசைனிங் ஸ்கில்ஸ் ஆகட்டும், அவங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ஆகட்டும், ஒரு தாட் ப்ராசஸ் ஆகட்டும், இது யூஸ்வலாக ஒரு பர்சன் டு பர்சன் என்றைக்குமே வந்து வேரி ஆகும். இப்போ பிளாட்ஃபார்ம் வந்து ஒன்று தான், பட் ரீஜியன் வேறு வேறு. அதனால உங்களோட இன்கமும் உங்களோட ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறையாக தான் வந்துட்டு இருக்குது. அண்ட் நீங்கள் மேக்ஸிமம் என்ன நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னா, உங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருப்பீங்க அண்ட் பேம்ப்ளெட்ஸ் வந்துட்டு நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது மட்டுமே வந்து மார்க்கெட்டிங் வந்துட்டு கிடையாதுங்க. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது என்ன அப்படின்னா, உங்களுக்கு அதில் வந்து variety of marketing strategies and analysis இது எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். நீங்கள் உங்கள் லோக்கல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ்க்கும் நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி நீங்கள் லோக்கல் அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் ரன் பண்ண சில கஸ்டமர், அதாவது அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கிற கஸ்டமருக்கு என்னோட வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்ட் அது நல்லபடியாக வரணும். அண்ட் நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ரன் பண்ணும் போதே வந்துட்டு அதுக்கான டார்கெட் ஆடியன்ஸ் வந்துட்டு யாரு, அது எத்தனை பேத்துக்கு வந்து ரீச் ஆகுது, இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டி வந்துட்டு அதில் வந்து இருக்கு அப்படின்னா, அது இன்னமுமே வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு எஃபெக்டிவாக வந்துட்டு இருக்கும்னு நம்ம வந்து சொல்லுவேன். ஸோ யூஸ்வலாகவே வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும்போதும் எங்களால் உங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது, ஒரு ரீஜனில் வந்து எந்த அளவுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நடக்குது அப்படின்ற எல்லாமே வந்துட்டு எங்கள் சைட்லேயே வந்துட்டு பார்க்க முடியும். அதை பார்த்ததுனால தான் இப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு அது வேரி ஆகிறதையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு எங்கள் சைட்ல இருந்து டெடிக்கேட்டடாக ஒரு Marketing Team, நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டீமை உங்களுக்காக வந்துட்டு அசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்களோட ரோல் என்னவா இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கான பர்சனல் மார்க்கெட்டிங் டீமாக இருக்கும். ஸோ இது எப்படி அப்படின்னா, நீங்கள் இப்போ வரைக்கும் ஒரு தேர்ட் பார்ட்டி லைக் லோக்கலாக இருக்கிற உங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸில் நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை ரன் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே, அவங்க இது எத்தனை பேத்துக்கு ரீச் ஆயிருக்கு, ஸோ இதுக்கான ரிப்போர்ட்ஸ் இதை மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்களே தவிர்த்து உங்களோட பிஸ்னஸ் க்ரோத் இதனால வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கா, ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை வந்துட்டு அவங்களால வந்து மானிட்டர் வந்து பண்ண முடியாது. அதை நீங்களே தான் வந்து ஷேர் பண்ணால் வந்துட்டு ஆச்சு. பட் இங்கே வந்து நம்ம அசைன் பண்ணியிருக்கிற டீம் இவங்களுக்கு வந்துட்டு எல்லா ஆக்சஸுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனேபிள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ இவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் எந்த டீட்டெயிலும் வந்து ஷேர் பண்ணவே தேவையில்லை. Because அவங்க ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் இது எப்படி இருக்குதுன்னா, நீங்களும் அவங்களும் சேர்ந்து ஒரு டீமாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இது வந்துட்டு இருக்க போகுது. அண்ட் அவங்க ஒரு ப்ரைஸ் வந்துட்டு நீங்கள் எப்படி செட் பண்ணணும், ஒரு கூப்பன் கோட் வந்துட்டு என்ன மாதிரி நீங்கள் கொடுக்கலாம், ஸோ அதுக்கான டிசைன்ஸ் வந்துட்டு ஆகட்டும். ஸோ பேசிக்காக இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஐடியாஸ் அண்டு எல்லா ஸ்ட்ராட்டஜிஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பில் அவங்க வந்துட்டு உங்களுக்கு கைட் பண்ணி இப்படி தான் வந்து அதை கொண்டு போவாங்க. ஸோ அதனால இது நீங்கள் வந்து தனியாக நானாக எல்லாமே பண்ணணுன்றது இல்லாமல் ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சுட்டே நீங்கள் வந்துட்டு இதை ஹேண்டில் பண்ணுறதுனால அதோட எஃபிஷியன்சி ஈவன் இது வந்து ரொம்ப நல்லாவே வந்துட்டு இருக்க போகுது. அண்ட் இந்த மார்க்கெட்டிங் வந்துட்டு யார் உங்களுக்கு எடுக்க போகிறாங்க, இது எப்படி வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ண போகிறாங்கன்னா, ஹீஸ் Mr. Navaneethan. So இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங்கில் வந்துட்டு இவர் ஹெட். அண்ட் இவரோட டீம்ஸ் இவர் வந்துட்டு எப்படி அலோகேஷன்ஸ் வந்து பண்ணுறாரு, இல்லை இவரே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட என்ன மாதிரியான சினாரியோஸ் எல்லாம் அங்கே இருக்குன்றதை வந்து அனலைஸ் பண்ணி இவர் அசைன் பண்ணுறதாகட்டும், இல்லை இவரே டைரெக்டாக வந்து மானிட்டர் பண்ணுறாரா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா it's up to them. So இதை வந்து அவங்க தான் வந்து பண்ண போகிறாங்க. அண்ட் இவங்க கொடுக்குற பேக்கேஜஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் அது நிறைய இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இருந்தது. எப்படின்னா உங்களுக்கு நாங்கள் ஆஃப்லைனில் வந்து கேம்பெயின் கூட நாங்கள் வந்து பண்ணி கொடுக்க முடியும், எங்களுக்கு வந்து டீம்ஸ் வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இனிமேட்டு வந்துட்டு மார்க்கெட்டிங்கை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதுனா அவங்க தான் வந்து பண்ண போகிறாங்க. ஈவன் வந்துட்டு அவங்க ஒரு பேம்ப்ளெட் இதெல்லாம் வந்து பிரிண்டிங் ஆகட்டும். ஸோ பேசிக்காக இவங்க கிட்ட வந்துட்டு இந்த எல்லா சர்வீஸுமே இருக்குது. உங்களோட சோஷியல் மீடியா மேனேஜ்மெண்ட்லேருந்து, அதாவது உங்களோட சோஷியல் மீடியா அக்கௌண்ட் இதுக்குன்னு ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை அவங்க மேனேஜ் பண்ணி அதில் ஆட்ஸ் வந்து ரன் பண்ணி இதில் இவ்வளோ வந்து வியூ வந்துட்டு வந்திருக்கு, இதனால பிஸ்னஸ் இவ்வளோ இம்பேக்ட் வந்துட்டு அது இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க இது எல்லாமே அனலைஸ் பண்ணி, ஸோ பேசிக்காக நீங்கள் இப்போ பண்ணக்கூடிய வேலையை அவங்களே வந்து இதை வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அது ஒரு பெரிய வேலையை ரொம்ப சிம்பிளிஃபைடாக அவங்க உங்களுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து மாற்றி அதை வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணி இதனால் வந்து பெனிஃபிட் வந்துட்டு அடைஞ்சிக்கலாம். So thanks for வாட்சிங் this video.